ஓம் சாந்தி. விருட்ச விரதம் இந்த ஸ்திதியில் நம்ம பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாளைக்கான 13ஆம் நாள் குறிப்பு. நேற்றுக்கு 3 விதி பற்றி சொல்லியிருந்தேன். அதில் ஆத்ம விதிப்படி வரும்போது பாபாவுடைய தொடர்பு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த விதி ஆத்ம விதியில் நம்ம வரணும்னா அதுக்கு ஒரு புரிதல் வந்தாகணும். அதுக்கு ஒரு ஆன்மீக கதை சொல்கிறேன். அப்போ அதனுடைய ஆழம் என்னன்னு புரியும் உங்களுக்கு. லௌகிக கதை தான், ஆனால் ஆன்மீக கதை. அந்த கதையை நமக்கு புரியும் போது இந்த ஆத்ம விதியினுடைய தன்மை நம்ம எளிமையாக புரிஞ்சிக்க முடியும். அதுக்கு தான் இந்த கதையை சொல்கிறேன். ஒரு துறவி இருந்தார். அவர் மிகப்பெரிய ஒரு கடவுள் மேல் அன்பு வைத்திருக்கக்கூடிய ஒரு துறவி, நல்ல மரியாதைக்குரியவர், மக்களால் போற்றப்படக்கூடியவர். அவர் ஒரு நாள் ஊருக்கு வராரு. அவரை பார்க்க நிறைய அவருடைய பக்தர்கள், அவர் மேலே அன்பு கொண்டவர்கள் அவரை பார்க்க வராங்க. அந்த துறவியை பார்க்க, அந்த துறவியின் மேல் ஒரு ரொம்ப பிரியமுள்ள ஒரு பக்தன் என்ன பண்ணுறான், அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறான். அந்த துறவிக்கிட்ட கேட்குறான், உங்கள்கிட்ட எனக்கு ஒன்று வேணும் அப்படின்னு கேட்குறான். அவர், நான் பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடியவன், எனக்குன்னு ஒன்றும் கிடையாது, என்கிட்ட என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த பக்தன் சொல்கிறான், நீங்கள் வச்சிருக்க அந்த திருவோடு, யாசகம் கேட்டு வாங்கக்கூடிய வச்சுருக்கீங்க இல்லையா திருவோடு, அது அந்த திருவோடில் தான் மற்றவர்கள் கொடுக்கக்கூடிய பொருட்கள், உணவுகள் அந்த அந்த திருவோட்டின் மூலமாக தான் வாங்கிக்குவார் அவர். அந்த திருவோடை எனக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும் அப்படின்னு அந்த பக்தன் கேட்குறான். உடனே அவர் அந்த திருவோடை அவன்கிட்ட கொடுத்துட்றார். கொடுத்த பிறகு அந்த பக்தன் அவருடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக அந்த திருவோடை வாங்கிட்டு அதற்கு பதிலாக அவருக்கு தங்க திருவோடு கொடுக்குறான். தங்கத்தினாலான திருவோடு அந்த பக்தன் அவருக்கு கொடுக்குறான். அந்த துறவியும் அதை வாங்கிக்கிறார். வாங்கிக்கிட்டு அந்த இடத்த விட்டு அவர் மீண்டும் அவருடைய இருப்பிடத்திற்கு செல்வதற்காக புறப்படுறார். தங்க திருவோடு வாங்கிக்கிட்டு அவர் மட்டும் புறப்பட்டு போயிட்டே இருக்கார். அவர் துறவி இல்லையா, அவர் காட்டில் அவருடைய வீடு இருக்குது. அந்த தங்க திருவோடை வாங்கினதை ஒரு திருடன் பார்க்குறான். அவர் பின்னாடி அது அந்த தங்க திருவோடை எடுத்துக்கிறதுக்காக அவர் பின்னாடி போகிறான். இவர் துறவிக்கு தெரியுது, ஒருவன் வந்து நம்மளை பின்தொடர்றான் அப்படின்னு தெரியுது. அவர் அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு அவருடைய அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறார். அவர் இருக்கக்கூடிய அந்த இல்லத்துக்கு போயிடுறார். அந்த திருடனும் அவர் பின்னாடியே வரான். வந்த பிறகு அவர் இருக்க துறவியோடு இருக்க வீடு என்ன இருக்கும், கதவும் இல்லை, ஜன்னலும் கிடையாது, எதுவும் கிடையாது, சும்மா வீடுல இருக்கார். அவருக்கு தெரிஞ்சிருது, இந்த திருவோடை எடுக்கிறதுக்கு தான் அவன் வரான் அப்படின்னு அவருக்கு தெரியுது. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த திருவோடை தூக்கி போட்டுறாரு வெளியே. தூக்கி போட்டோடனே அந்த திருடன் அந்த திருவோடை எடுத்துக்கிறான். திருவோடை எடுத்துக்கிட்டு, என்னடா தங்க திருவோடை தூக்கி வெளியே போடுறாரு, அப்பா அதுக்கு அதனுடைய விலை மதிப்பு தெரியாமல் ஒருத்தர் தூக்கி போடுறாருன்னா அதையும் தாண்டி விலை மதிப்புள்ள ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கணும் இல்லையா அப்படின்னு அவன் யோசிக்கிறான் அந்த திருடன். யோசித்தோடனே அந்த திருவோடை எடுத்துக்கிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு அவனுக்கு தோணுது, அது தூக்கி போடும்போது அதை விட அந்த தங்க திருவோடோட ஒரு விலை மதிப்புக்குரிய ஒரு விஷயம் அவர்கிட்ட இருக்கணும், இல்லை அந்த ஆள் பைத்தியமாக இருக்கணும் அப்படின்னு சிந்தனை பண்ணுறான். உடனே உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு அவரை பார்க்குறான். பார்த்தோன்னே அவருடைய அந்த முகத்திலிருந்து தெய்வீக ஒளி அவருக்கு தெரியுது, அந்த திருடனுக்கு தெரியுது. அப்போ அவன் புரிஞ்சுக்கிறான், இவர் நிச்சயமாக பைத்தியம் கிடையாது அவர், அப்போ அதையும் தாண்டி வேற ஒரு நோய் இருக்குது அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட கேட்குறான், நீங்கள் தங்கத்திருவோட தூக்கி வெளியே போட்டீங்க, அப்போ இதனுடைய மதிப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியாமலே தூக்கி போட்டிருக்கீங்க, அப்போ இதை விட உங்களுக்கு மதிப்புக்குரிய ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும் இருக்கும்ல உங்கள்கிட்ட, அது என்னன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படின்னு கேட்குறான். கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இறைவனுடைய அன்பு உனக்கு கிடைச்சிருச்சுன்னா உனக்கும் அதனுடைய மதிப்பு என்னன்னு தெரியும் அப்படின்னு புரியும் உனக்கு அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த திருடன் சொல்கிறான், நானே ஒரு மகா திருடன், நான் போய் கடவுளை எப்படி அவர்கிட்ட எப்படி அன்பு கொள்வது, அது பண்ணால் எப்படி சாத்தியம், எனக்கு வருமா, நானே மகா திருடனாச்சே அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அந்த துறவி சொல்கிறார், அப்படிலாம் இல்லை, யார் வேண்டுமானாலும் இறைவனை தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறார். எனக்கு புரியல சுவாமிஜி, நீங்கள் தான் எனக்கு வந்து ஒரு நல்ல அந்த புரிதல் எனக்கு நீங்கள் தான் சொல்லி காமிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் இருக்க இல்லம் வந்து மிகப்பெரிய ஒரு இருட்டு தானே, இருட்டாக தான் இருக்கும். அவர் கதவும் கிடையாது, ஜன்னலும் கிடையாது, ஒரு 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 பாழடைந்த வீட்டில் தான் அவர் வசிக்கிறார். அதில் ஒரே இருட்டாக இருக்குது. அதில் அவனை புரிய வைக்கிறதுக்காண்டி ஒரு விளக்கை ஏற்றுறார். விளக்கை ஏற்றினோடனே அவன் பார்க்குறான், இவ்வளோ இருட்டாக இருந்த வீடு இப்போ வெளிச்சம் வந்துருச்சு அப்படின்னு அவனுக்கு. இவ்வளோ நாள் இருட்டாக இருந்துச்சு, நீங்கள் விளக்கேற்றோடனே அந்த வீடு அப்போ தான் கொஞ்சம் பிரகாசமாக தெரியுது அப்படின்னு அவன் சொல்கிறான். சொன்னோடனே அதுக்கு பதில் சொல்கிறாரு, இவ்வளோ நாள் அது இருட்டாக தானே இருந்துச்சு, நான் இந்த விளக்கத்தை தீபத்தை ஏற்றினோடனே அந்த இருள் காணாமல் போயிடுச்சா இல்லையா அப்படின்னு கேட்குறார். ஆமாம், காணாமல் தான் போயிடுச்சு. அப்போ உன்னுடைய தன்மை எவ்வளோ இருளாக இருந்தாலும் கவலை கிடையாது, அதை பற்றி சிந்திக்காத. இறைவன் காட்டக்கூடிய ஞான ஒளி, இறைவன் காட்டக்கூடிய ஞான ஒளி உன் மனதினுள் உன் உள்ளத்தினுள் வந்துருச்சுன்னா உங்கள்கிட்ட இருக்க எல்லா குப்பையும் வெளியே போயிடும். எல்லா குப்பையும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு நம்மகிட்ட என்னென்ன குப்பை இருக்குது, அப்படி என்னென்ன இருள் சார்ந்து இருக்குது அப்படின்னு தெரிய வந்துடும். தெரிய வந்துருச்சுன்னா அந்த குப்பைகளை ஒன்று ஒன்றாக நீ அகற்றிட முடியும். ஒன்று ஒன்றா அகற்றிட்டா என்னாகும், அந்த இடம் தூய்மையானதாக ஆயிடும். அந்த இடம் ஒன்று ஒன்றா என்கிட்ட உள்ள கெட்ட விஷயங்கள், தேவையற்ற விஷயங்கள், குப்பைகளை நான் அகற்றிவிட்டால் அந்த இடம் தூய்மையானது போல உன் உள்ளமும் இறைவன் காட்டக்கூடிய ஞான ஒளி உனக்கு உள்ளே வந்துருச்சுன்னா உங்கள்கிட்ட உள்ள தேவையில்லாத குப்பையும் உன் கண்ணுக்கு, ஆத்ம கண்ணுக்கு புலப்பட ஆரம்பிச்சிரும். அதை ஒன்று ஒன்றா நீயே அகற்றிடுவ. அகற்றிட்டா உன் உள்ளம் தூய்மையாயிடும். தூய்மையாயிடுச்சுன்னா இறைவன் உன் அருகில் வருவாரா இல்லையா அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கிறார். புரிய வச்சுனே அந்த திருடனுக்கு அப்போ தான் இறைவனுடைய அன்பு என்ன, எப்படிப்பட்டது அப்படின்னு புரிய வருது. இந்த கதை இதோட முடியுது. இந்த கதையினுடைய கருத்து ஆழம் புரிஞ்சுக்கணும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலையில் வந்து நிறைய தேவையற்ற விஷயங்களை உள்ளத்தில் போட்டு குப்பையாக சேர்த்து வச்சுருக்கோம். அப்போ இறைவன் காட்டக்கூடிய அந்த ஆத்ம விதிப்படி நடக்கணும்னா இறைவன் காட்டக்கூடிய ஞான ஒளி, அந்த ஆத்ம விதி என் உள்ளத்தின்குள்ளே நான் ஏற்றி வைக்கணும். என் உள்ளத்தின் உள்ள அந்த ஞான ஒளி வரணும். வந்துருச்சுன்னா எங்கிட்ட உள்ள எல்லா குப்பைகளும் காணாமல் போயிடும். காணாமல் போயிடுச்சுன்னா ஒன்று ஒன்றா அகற்றிட முடியும். அது தெரிய வந்துடும். என்கிட்ட எவ்வளோ குப்பை இருக்குன்னு எனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த குப்பைகளை நானே ஒன்று ஒன்றா அகற்றிடுவேன். அகற்றிட்டா நான் தூய்மையானவனாக ஆகிடும். என் உள்ளம் தூய்மையாகிடும். என் உள்ளம் தூய்மை ஆயிடுச்சுன்னா அந்த பியூரிட்டின்ற விஷயம் என் உள்ளத்தினுள் வரும்போது இறைவன் காட்டக்கூடிய விதி எனக்கு தெளிவாக புலப்பட ஆரம்பிச்சிடும். அதன்படி நான் நடக்க ஆரம்பிப்பேன். நல்லது. ஓம் சாந்தி.